Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நியூ இயர் அதுமா நியூ இயருக்கு அப்புறம் சாரி நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்த புது வரவுகள் இவங்க தான். அதான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆல்ரெடி வந்து குஞ்சுகள் பொரிச்சதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த முட்டை ஒட்டை எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து மற்ற குஞ்சுகள் பொறிக்க வரும்போது இந்த ஓடு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. பார்த்தீங்கன்னா இது வரையும் வந்து ஓட வச்சு பார்க்குறச்ச ஒரு எட்டு சிக்ஸ் பொரிச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம கோழி. ஸோ இப்போ பார்க்கலாம் வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம கணக்கு பண்ண மாதிரியுமே எட்டு சிக்ஸ் வந்து பொரிச்சிருக்கு. ஓட வச்சு பார்த்தோம் இல்லையா, அதே போல் வந்து எட்டு சிக்ஸ் பொரிச்சிருக்கு. எட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மொட்டை கழுத்து இருக்குங்க, ரெண்டு தான் சிறுவடை இருக்குது. முதலாம் பார்த்தீங்கன்னா மொட்டை கழுத்து கம்மியாக வரும், சிறுவடை நமக்கு ஜாஸ்தியாக வரும். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக வருதுங்க, மொட்டை கழுத்து ஜாஸ்தியாகவும் சிறுவடை வந்து கம்மியாக வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் வந்து வந்து இந்த மொட்டை கழுத்து ஒரு ட்ராபேக் என்னென்னா, சேவலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து வளர்ப்புக்கு வாங்குறவங்க வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு எங்கேயும் விற்க முடியாது. ஏன்னா கோவிலுக்கெலாம் வந்து இந்த மொட்டை கழுத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரே ஒரு ட்ராபேக் இருக்குது. அதர்வைஸ் ஆக்டிவாக இருக்கும், சீக்கிரம் வளரும், எல்லாமே நல்லாவே இது வந்து செய்யும். ஓகேங்களா. இன்னும் நாலு முட்டை இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லேட்டாக வச்சதுன்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு நாளைக்கு பொரிக்கும், பார்க்கலாம். ஸோ நம்ம இன்னொரு கோழி அவையும் வச்சுருக்கோம். இதை அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கோழி அவையும் வச்சுருக்கோம். ஸோ அந்த முட்டைகளை வந்து இன்றைக்கி செக் பண்ணிவிட்டு எடுத்து ஒன்று இந்த கோழிலையோ இல்லை உள்ள நம்ம பண்ணைக்குள்ளே வச்சுருக்கிற கோழிலையோ மாற்றி நம்ம வச்சிடலாம். ஸோ இப்போ பொரிக்கிற கோழி கொஞ்சம் இருக்கும், அது வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ச புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா இப்போ எனக்கு வந்து ஒரு இந்த எட்டு குஞ்சுகள் மட்டும் போதுன்றவங்க வந்து எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கோழிகள் மேலே காமிச்சர் இல்லையா, இந்த கோழிகள்லாம் பொரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் முன்ன பின்ன ஆகும். மொத்தமாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த சிக்ஸ் மட்டும் போதுனாலும் நீங்கள் விற்பனைக்கு வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட பொரிச்சு நம்ம கோழிகள் விட்ட முட்டைகள் மூலமாக பொரிச்ச குஞ்சுகள் தாங்க. ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.